தனிப்படை காவலர்களால் அடித்துக் கொல்லப்பட்ட அஜித்குமாரின் இல்லத்திற்கு சென்ற எடப்பாடி பழனிசாமி அஜித்குமாரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியதுடன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த நேரலையை தற்போது பார்க்கலாம்.
முன்னேற்ற கழகம் எங்களுடைய வழக்கறிஞர் மாரிஸ்குமார் என்பவர் இது குறித்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடர்ந்தார். அதோடு மதுரை உயர்நீதிமன்றமும் தானாக முன்வந்து இந்த வழக்கை விசாரிக்கின்ற பொழுது ஒரு குடிமகனை அரசே உயிரிழப்பதற்கு காரணமாக இருந்துவிட்டது என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மறைந்த அஜித்குமாருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே போராட்டம் நடைபெற்றது. ஆகவேதான் இன்றைய தினம் இந்த அரசு வேறு வழியின்றி பல காவல்துறை காவலர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செஞ்சு இன்றைக்கு சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று அறிவித்திருக்கின்றது.
சார், தமிழ்நாட்டில்
ஆனா இதில் ஒரு சம்பவம் என்னவென்றால், இது காவலர்களாக இவ்வளவு பெரிய தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கிறாரா என்று சொல்லுகின்ற போது ஐயம் ஏற்படுகின்றது, சந்தேகம் ஏற்படுகின்றது. என்று சொன்னால் காவல்துறை சம்பந்தப்பட்ட இந்த விசாரணை போது ஈடுபட்டுள்ள காவல்துறை சேர்ந்த அதிகாரிகளுக்கு, காவலர்களுக்கு ஏதோ ஒரு பகுதியில் மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்த காரணத்தினால்தான் அவர்கள் இப்படிப்பட்ட தாக்குதலை நடத்திருக்கிறார் என்று பரவலான செய்திகள். அது மட்டுமல்ல, அஜித்குமாருடைய உடற்கூறு ஆய்வில் பார்க்கும்போது 44 இடங்களில் அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டிருப்பதாக அந்த மருத்துவ அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதனால்தான் அவர் இறந்தார் என்றும் வெளியாகியிருக்கின்றது அந்த அறிக்கையின்படி. ஆகவே முழு பொறுப்பு இந்த அரசாங்கம் தான் ஏற்க வேண்டும்.
ஐயா,
இன்றைக்கு இந்த அரசாங்கம் சரியான முறையிலே இந்த வழக்கை விசாரிக்கப்பட்டிருந்தால் விலை மதிக்க முடியாத ஒரு உயிரை இழந்திருக்க மாட்டோம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
வழக்கு பதிவு செய்யாமலேயே ஒருவரை அழைத்து சென்று மிருகத்தனமாக தாக்கி அந்த வழக்கை மறைக்க இந்த அரசு ஏராளமான வேலைகளை பார்த்திருக்கிறார்கள். சிசிடிவி காட்சிகள் வெளியான பிறகுதான் இந்த உண்மை வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அதன் பிறகு சஸ்பெண்ட் செய்யப்படுகிறது. நேற்றைய தினம் நெல்லையிலே ஒரு 75 வயது மதிக்கத்தக்க ஒரு மூதாட்டியை மிதித்தே கொண்டிருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த அரசாங்கம் எப்பொழுது பதவியேற்றதோ அப்பொழுது சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது.
நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், சம்பவம் நடைபெற்று விட்டது. இது அரசாங்கத்துக்கும் தெரியும், காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் தெரியும். உடனடியாக நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி இதில் ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இதை நீத்து போக, இந்த வழக்கை நீத்து போவதற்கான நடவடிக்கை மேற்கொண்ட காரணத்தினால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன் அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபடுத்த செய்து அந்த மறைந்த அஜித்குமார் அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் போராட்டம் நடத்த காரணத்தினால்தான் வேறு வழி இல்லாமல் சிபிஐக்கு இவர்கள் அந்த வழக்கை ஒப்படைத்திருக்கின்றார்கள்.
சார், தமிழ்நாட்டில் ஒரு புறம் பார்த்தீங்கன்னா லாக்அப் டெத்து அதிகமாக அந்த 4 ஆண்டுகள் இருந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்தில் வந்து ஆணவ படுகொலைன்றதும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கு. சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில், நெல்லையில கூட பார்த்தீங்கன்னா
இங்க மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் நடந்துட்டு இருக்குது.
பொதுவாக இருக்கு.
இன்றைக்கு கொலை, கொள்ளை, திருட்டு நடக்காத நாளே இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று தினம் ஒரு மாணவன், 2 மாணவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை அடிப்படையில் ஒரு மாணவன் இருசக்கர வாகனத்தில் செல்கின்ற பொழுது அவரை காரை மோதி அவரை கொலை செய்ததாக பத்திரிகை செய்தி. ஆக தினந்தோறும் நடந்துட்டு இருக்குது, ஒரு நாள் 2 நாள் அல்ல. இன்றைக்கு அந்த காலத்தில் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு உங்களுடைய தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் தங்க நிலவரம் என்ன, வெள்ளி நிலவரம் என்ன அப்படித்தான் வந்துட்டு இருந்தது. இப்ப கொலை நிலவரம் என்ன, கொலை பட்டியல் நிலவரம் என்ன அப்படிதான் அறிவிப்பு வருது, தொலைக்காட்சியில் செய்தி வருகிறது. அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் அடியோடு சீர்கெட்டு விட்டது.
இந்த ஆணவ படுகொலை அதிகமாக இருக்கு.
இன்றைக்கு 20 ஆணவ படுகொலை நடந்ததாக எங்களுக்கு கிடைத்த தகவல்படி 20 ஆணவ படுகொலை நடந்திருக்குது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி மக்களிடத்தில் எழுந்திருக்குது.
அஜித்குமார் குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்ட வேலை வாய்ப்பும் சரியில்லை, கொடுக்கப்பட்ட இடமும் வந்து ரொம்ப தொலை தூரத்துல கொடுத்துருக்காங்கன்ற அவங்க குடும்பத்துக்கு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ஐயா இப்ப
அதை பத்தி
அவர் வழக்கு செய்வதே வேண்டாம் விருப்பம் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வேற வழி இல்லாம இன்றைக்கு மக்களிடத்திலிருந்து மிகப்பெரிய எதிர்ப்பு, ஊடகமும் பத்திரிகைக்கும் இது வெளியில் வந்து விட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது உண்மைத்தன்மையை அறிய வேண்டும், இது குடும்பத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்பட்டது. அதற்கு மேலாக உயர்நீதிமன்றமும் கண்டித்து விட்டது. இதையெல்லாம் கருத்திலே கொண்டு வேறு வழி இல்லாம தான் சிபிஐக்கு ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஆகவே ஆரம்பத்திலிருந்து நீங்க பார்க்கின்ற பொழுது இந்த அரசு இந்த வழக்கில் எந்தவித அக்கறையும் செலுத்தவில்லை என்பதுதான் தெரிகிறது. அதனாலதான் வேண்டாம் வெறுப்பா ஒரு வேலை கொடுத்து அதுக்கு ஒரு நிதி கொடுத்திருக்கிறாங்க.
அதிமுக ஆட்சிக்கு வந்தா திரும்ப ஒரு வேலை வாய்ப்பு கொடுப்பீங்களா?
நிச்சயமாக அவருக்கு நல்ல வேலை கிடைக்கும். அவள் விரும்பிய இடத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே அவள் விரும்பிய இடத்தில் வேலை கிடைக்கும்.
சார், உங்க பயணத்துல
DMK sir,
இப்பொழுது கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்னும் ஒரு 3 நாள்ல அது செக்கா கொடுக்கணும், கேஷா கொடுக்க முடியாது சட்ட ரீதியா. அதனால எங்களுடைய சட்டத்திட்ட விதிகளின்படி, எங்களுடைய கட்சியினுடைய விதிகளின்படி அந்த குடும்பத்திற்கு எங்களுடைய மாவட்ட செயலர் மூலமாக 5 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும்.
sir, DMK IT wing சார்பா ஒரு பிரச்சனை இப்போ சொல்லியிருக்காங்க. உங்களை சிவகங்கை மாவட்டத்தில் வரவேற்றிருக்காங்க. கீழடியில போட்டுட்டு ஒரு வீடியோ ஏஐ வீடியோ விட்டுருந்தாங்க. அது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கீழடி இப்ப வந்து தமிழர் நாகரிகம் ஆரிய நாகரிகத்தை பத்தி பேசுறீங்க திணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
அதை நான் அங்கே பேசுகிறேன். நான் அங்கே கீழடிக்கு தான் போகிறேன், கீழடிக்கு தான் போகிறேன். அங்கே வாங்க, அதுக்கு உண்டான பதில் சரியான பதில் தரப்படும்.
சார், உங்க பயணங்கள்ல வந்து மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு?
இன்னைக்கு இந்த இடத்துல வேண்டாம். இது வந்து ஒரு துயரமான சம்பவம் நடந்த இடம்.
ஓகே.
இதில் இதை அளவோட நாம் நிறுத்திக்கலாம். கீழடிக்கு வாங்க, அங்கே தான் போகிறேன். அங்கே வந்து உங்களுடைய கேள்வி கேளுங்க, என்னுடைய பதில் சரியாக தெரியும்.
சார், டிஆர்பி ராஜா உங்க மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு சார்.
காவலர்கள் தாக்குதலின் பின்னணியில் யாரோ அழுத்தம் கொடுத்துள்ளனர் என EPS தெரிவித்துள்ளார். EPS அவர்கள் செய்தியாளர்கள் சந்தித்த நிகழ்வை தற்போது பார்த்தோம்.
தேர்தல் அரசியல்வாதிகளுக்கான களமா அல்லது ஜனங்களின் களமா? ஒருபுறம் அரசியல்வாதிகள் வகுக்கும் வியூகம், மறுபுறம் ஜனங்கள் போடும் கணக்கு. இறுதி வெற்றி யாருக்கு? தெரிந்து கொள்ள களமிறங்கும் Tamil Janam. ஆகஸ்ட் 1 முதல் இணைந்திருங்கள் Tamil Janam தொலைக்காட்சியுடன்.